பிரபல பாலிவுட் கப்புள்ஸான ரன்வீர் சிங் மற்றும் தீபிகா படுகோனே இவங்க இரண்டு பேரும் கூடிய சீக்கிரத்தில் விவாகரத்து பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சமீபத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாலிவுட்ல ரன்வீர் சிங்குக்கும் சரி தீபிகா படுகோனேவுக்கும் சரி மிகப்பெரிய அளவிலான ஃபேன் பேஸ் இருக்கு. மேலும் இவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸ் ஆனதுக்கப்புறம் இவங்களை ஃபாலோ பண்றதுக்குனே தனியான ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. இவங்க இரண்டு பேருமே பத்மாவத் அது மட்டும் இல்லாமல் பாஜிராவ் மஸ்தானி படத்தில் ஒன்றா நடித்ததின் மூலியமா காதல் வசப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட திருமண வாழ்க்கை ரொம்பவே நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சு. கரியரும் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு நிலையில சமீபத்தில் இவங்க ரெண்டு பேத்துக்குமே சரியான முறையில் மனம் ஒத்து போகலை அப்படின்னும் தொடர்ந்து சண்டையாகவே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் கூடிய சீக்கிரத்திலேயே இவங்க விவாகரத்து பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருந்துச்சு. மேலும் அதை உறுதிப்படுத்தும் விதமா உமர் சந்து அவர்கள் சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. போன வாரம் தீபிகா படுகோனவுக்கும் ரன்வீர் சிங் அவர்களுக்கும் கடுமையான சண்டை வந்திருக்கு அப்படின்னும் இந்த ஒரு சண்டை பெரிதளவில் மாறி ரன்வீர் சிங் அவர்கள் தீபிகாவை போட்டு அடிச்சிருக்காரு. இதனால கடுப்பான தீபிகா வீட்டை விட்டே கிளம்பி வெளியே போயிருக்காங்க. கொஞ்ச நாளாவே இவங்க இரண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்காங்க அப்படின்னும் கூடிய சீக்கிரத்திலே இவங்க விவாகரத்து பெற போறாங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் ரசிகர்கள் எல்லாமே இதற்கு காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காஃபி வித் கரண் ஷோக்கு இவங்க ரெண்டு பேருமே போயிருந்தாங்க. அங்கே தீபிகா அவர்கள் ரன்வீர் சிங்கை ரொம்பவே கடுப்பேற்றுற மாதிரியான ஒரு ஆன்சர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னும் அதிலேருந்து தான் இவங்க ரெண்டு பேத்துக்குமே மிகப்பெரிய ஒரு சண்டை ஸ்டார்ட் ஆகியிருக்கு அப்படின்னும் சொல்கிறாங்க. அண்ட் அந்த ஒரு கிளிப்ஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதை நல்லா கவனித்து பார்த்தவங்களுக்கு தெரியும், உண்மையிலுமே தீபிகா அவர்கள் தான் ரொம்பவே மோசமான ஒரு முறையில் பேசியிருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும் போதே ரன்வீர் சிங் அவர்கள் முகம் ரொம்பவே மாறி இருக்கும். அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதுதான் முக்கியமான ரீசன் அப்படின்னும் இதனால தான் அவங்க டிவோர்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. கூடிய சீக்கிரத்திலே இந்த ஒரு நியூஸ் அஃபீஷியலாக வந்தாலும் வரும் அப்படிங்கிற மாதிரியும் கிரிட்டிக்ஸ் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க Actor பிரசன்னா அவர்கள் அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க போன ஹனிமூன்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்த ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு குஷி படத்தில் விஜய் சார் பங்லி ஜம்ப் பண்ணுவார், அந்த ஒரு ஜம்ப் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. அண்ட் அங்கே போனோடனே இந்த அட்வென்ச்சரை பண்ணணும் அப்படின்னு இவங்களை கூப்பிட்டுருந்தேன். இவங்க சத்தியமாக முடியவே முடியாது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வரவே இல்லை. இவங்களை எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணேன், கடைசி வரைக்கும் இவங்க வரவே இல்லை. அதுக்கப்புறம் சரி உனக்காக நான் ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணுறேன் அப்படின்னா நீ வருவியான்னு கேட்டதுக்கு ஓகேன்னாங்க. அண்ட் அப்போ அவங்க சொன்ன கண்டிஷன் தான் அவங்களோட நேமை நான் என் உடம்புல டேட்டூ போட்டுக்கணும் அப்படிங்கிறது. அவங்க சொன்ன உடனேயே அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு டேட்டூ போட்டுட்டு அண்ட் அதுக்கப்புறம் நானும் ஸ்னேகா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே அந்த பங்லி ஜம்ப் ஈடுபட்டிருந்தோம். அது ரொம்பவே மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்துச்சு அண்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போவும் அந்த ஒரு ஜம்ப் பண்ணுறப்ப நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது எனக்கு நினைவு இருக்குது. எங்கள் ரெண்டு பேத்துக்குமே அது ரொம்பவே முக்கியமான ஒரு நாள். கண்டிப்பாக அந்த ஒரு நாளை நாங்கள் ரெண்டு பேருமே மறக்கவே மாட்டோம் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.